வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, ஜனாதிபதியின் மகிழ்ச்சி அறிவிப்பு. பாடசாலைகளில் போதைப்பொருள் மோசடியை அகற்றும் திட்டம், போலீஸ் மோப்பநாய்களின் உதவி. உயர் நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா பதில் பிரதம நீதியரசராக நியமனம். அனுர அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் மஹிந்த பங்கேற்கவில்லை. தொடர்வது விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளத்தை மூன்று கட்டங்களாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டில் வேலையின்மை வீதத்தை நான்கு தசம் ஐந்தில் இருந்து மூன்று தசம் எட்டாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரச முதலீட்டை நான்கு சதவீதமாக அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதேவேளை மக்களுக்கு எதிராக எவரேனும் தவறு இழைத்திருப்பார்களாயின் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு அமைய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயத்தில் யாருக்கும் பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் மோசடியை அகற்றும் வகையில் நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். அதற்கமைய பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் பரிசோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போலீஸ் மோப்பநாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதில் பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதம நீதியரசர் பிரீதி பத்மசூரசேன வெளிநாடு சென்றுள்ள காரணத்தினால் அவர் மீண்டும் நாட்டுக்கு திரும்பும் வரை செயற்படும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் உயர் நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா பதில் பிரதம நீதியரசராக பதவியேற்றார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எம்பி என்று தெரிவித்தார். நுகேகொட அரசியல் சமர் தொடர்பில் ஊடகங்களிடம் இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொட பேரணியில் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ச. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமரானது அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடுமையான அழுத்தமாக அமையும் எனவும் நாமல் ராஜபக்ச இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமூக பாதுகாப்பு திட்டம் அடுத்த ஆண்டு மறுசீரமைக்கப்படும் என நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவு நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட போது நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இதன்போது சமூக பாதுகாப்பு எமது பொருளாதார கொள்கையின் பிரதான அம்சமாகும். சமூக பாதுகாப்பு திட்டம் அடுத்த ஆண்டு மறுசீரமைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அணுவாயுத சோதனைகளை மீண்டும் தொடங்குவதற்கு ஆயத்தமாகும் வகையில் அதற்கான செயல் திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டுள்ளார். சுமார் முப்பது ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அணுவாயுத சோதனைகளை மீண்டும் நடாத்துமாறு தனது பாதுகாப்பு துறைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டதன் பின்னணியில் ரஷ்ய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். மாஸ்கோவில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றிய புடின், நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அணுவாயுத சோதனைகளை மீண்டும் நடாத்தும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை. ஆனால் அமெரிக்கா அத்தகைய சோதனையில் ஈடுபட்டால் ரஷ்யாவும் அந்த நடவடிக்கையில் இறங்கும். ஜனாதிபதி டிரம்பின் அண்மைக்கால உத்தரவை அடுத்து அந்த நாடு மீண்டும் அணுவாயுத சோதனைகளை நடாத்தவிருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள உளவு அமைப்புகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன். அதே நேரம் அணுவாயுத சோதனைகளை மீண்டும் நடாத்துவதற்கு ஆயத்தமாகும் வகையில் அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்தார். முன்னதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்திப்பதற்கு முன்னர் அணுவாயுத சோதனைகளை மீண்டும் நடத்த பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக ட்ரம்ப் கடந்த மாதம் முப்பதாம் தேதி அறிவித்தார். இதன் பின்னர் அதற்கான நகர்வுகளை அமெரிக்கா முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் ரஷ்ய ஜனாதிபதியின் இந்த உத்தரவு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.